ஆடி மாதம் ஆஃபர் போட்டாச்சு. எல்லா கடையிலையுமே ஆடி மாதம் ஆஃபர் போயிட்டே இருக்குது. நாங்களும் சரி ஆஃபரில் போய் ரெண்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். ஆடி மாதம் ஆஃபரில் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? எல்லாமே பிள்ளைங்களுக்கு தான் வாங்கியிருக்கேன். எனக்கு ரெண்டே ரெண்டு டாப் மட்டும் எடுத்திருந்தேன். சரியா? ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு இது பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு செட்டு ரெண்டு பேருக்குமே எடுத்திருக்கோம். ரெண்டு பேருக்குமே ஒன்று போல் எடுத்திருந்தோம். ஒரே மாதிரி ரெண்டு ரெண்டு ட்ரெஸ்ஸு. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அதனால் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி டைப்பில் இப்படி இருக்குது. அப்புறமா ஸ்கர்ட்டு, பாவாடை, இதே மாதிரி இன்னொன்று கூட வாங்கியிருக்கோம். இதே மாதிரி ரெண்டெண்ணம் வாங்கியிருக்கோம். அப்புறமா பனியன், இதுவும் ரெண்டு. எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி ரெண்டு ரெண்டாக வாங்கியிருக்கோம் நண்பர்களே. பனியனில் ஆஷ் கலரில் ரெண்டு. பிள்ளைங்க வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக போடுறதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் நல்லாயிருக்கும். சும்மா படப்பு போல் இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் என் பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, ஹஸ்பண்டுக்கும் பிடிக்காது. பிள்ளைங்களுக்கு எடுத்தால் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் எடுப்பாங்க. அப்புறமா பாருங்கள், இதே மாதிரி ரெண்டு சைஸ் கலரில் வாங்கியிருக்கோம். மெரூன் கலரில் இதே மாதிரி இன்னொன்று உண்டு. அப்புறம் ஸ்கை ப்ளூ கலர், இதுலேயும் ஒரே மாதிரி ரெண்டெண்ணம். ரெண்டுமே பிள்ளைங்களுக்கு தான், எல்லாமே பிள்ளைங்களுக்கு தான் வாங்கியிருந்தோம். சரியா? அப்புறமா எனக்கு பாருங்க, இது எனக்கு வாங்கியிருந்தது டாப். எப்படி இருக்கு நண்பர்களே? கமெண்ட்ல சொல்லுங்கள். சரியா? இது எனக்கு ரெண்டு டாப்பு. அவ்வளோதான் ஆடி ஆஃபரில் நாங்கள் போய் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு. பில் பாருங்கள், 3150 ரூபா. இவ்வளோ ட்ரெஸ்ஸுக்குமே 3150 ரூபா தான் ஆச்சு. நாங்கள் ஆஃபரில் போய் எடுத்துகிட்டு வந்த துணிகள் இவ்வளவும் எப்படி இருக்கின்றன? எப்படி நண்பர்களே இருக்குது ட்ரெஸ்ஸஸ் எல்லாம்? எல்லாமே ஒன்று போல் இருந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஒரே மாதிரி ரெண்டு ரெண்டு செட்டு வச்சு வாங்கியிருக்கோம். சரியா? எப்படி நண்பர்களே ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இதை பாருங்க. இது வந்து நான் இந்த ட்ரெஸ் வந்து நேற்றுக்கு நான் வேர் பண்ணியிருந்தேன். இந்த ட்ரெஸ் நான் நேற்றுக்கு வேர் பண்ணியிருந்தேன். ஒன்று ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க, இதை வந்து எந்த பேஜில் வாங்கியிருந்தீங்க, எவ்வளோ ரூபா அப்படின்னு. இதை வந்து நான் முருகா கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற பேஜ்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். எவ்வளோ ரூபா அப்படிங்கிறத அவங்க பேஜில் அவங்கக்கிட்ட டிஎம் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்களுக்கே சொல்லுவாங்க. சரியா நண்பர்களே? எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். நீங்கள் கேட்டிங்கன்னா லோ ப்ரைஸில் அவங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க.